அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபாய், ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாம் விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை, ரமலான் பிறை பதினான்கு, ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு, பதினான்கு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தலைப்பு: கொடுப்பதற்கும் நிலையான தர்மம் செய்வதற்கும் உள்ள மாதம். தலைப்பு: கொடுப்பதற்கும் நிலையான தர்மம் செய்வதற்கும் உள்ள மாதம். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. நற்செயல்களை செய்யுமாறு அவன்தான் நம்மை ஆர்வமூட்டுகிறான். மிக அதிகமாக தர்மம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறான். இதற்காக எண்ணில் அடங்காத நன்மைகளை வாழும் போதும் மரணித்த பிறகும் தருவதாக வாக்குறுதி அளிக்கிறான். மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவே அன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் இவர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். அவனுடைய திருப்பொருத்தத்தை பெறுவதற்கு பேராவலோடு செயல்படுங்கள். அவனை சந்திப்பதற்காக தேவையான ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள். ஏனெனில் இந்த ஆயுட்காலம் என்பது ஒரு வாய்ப்பாகும். கண்டிப்பாக நிச்சயிக்கப்பட்ட ஒரு நொடியில் இந்த வாய்ப்பு முடிந்துவிடும். அந்த சமயத்தில் தான் ஏற்கனவே சேர்த்து வைத்ததை தவிர வேறு எதையும் ஒரு மனிதனால் அங்கு காண முடியாது. பரிசுத்த நாயனாகிய அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத் வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ கபீரும் பிமா தஅமலூன். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் மெய்யாகவே அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு மனிதனும் மறுமை என்னும் நாளைய தினத்திற்காக தான் எதை தயார்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதை கவனித்துக் கொள்ளட்டும். நீங்கள் அல்லாஹுக்கு பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். நோன்பாளிகளே, பாட்டனார் தந்தை வழி என பரம்பரை பரம்பரையாக நாம் ஒரு பண்பாடை கடைபிடித்து வருகிறோம். நமது முன்னோர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அதை மிகச் சரியாக பயன்படுத்தி பாதுகாத்து வந்துள்ளார்கள். எனவே நீங்களும் சிறப்பிற்குரிய இந்த மாதத்தில் அதை செயல்படுத்த முன்வாருங்கள். அதுதான் தான தர்மம் செய்யும் பழக்கமாகும். இது நபிமார்களின் தலைவராக இருக்கும் நமது நபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பழக்கமாக இருந்தது.
கான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வதன் நாசி பில் கைர் வ கான அஜ்வது மா யகூனு ஃபீ ரமலான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிலேயே அதிகமாக கொடை வழங்குபவர்களாக இருந்தார்கள். ரமலானில் இன்னும் அதிகமாக வாரி வழங்குபவர்களாக மாறிவிடுவார்கள் என்று ஹதீஸில் இடம்பெற்றுள்ளது. இந்த ரமலானில் செய்ய வேண்டிய மகத்தானதொரு தர்மம் யாதெனில், பயனாளிகள் தொடர்ந்து பயன்பெறத்தக்க வகையில் ஒரு மனிதன் தனது செல்வத்திலிருந்து வக்ஃப் என்னும் நிலையான ஒரு தர்மத்தை ஏற்படுத்துவதாகும். இதனை இறைவனின் திருமுகத்திற்காக மட்டுமே செய்ய வேண்டும். மேலும் சமூகத்தின் தேவையை நிறைவேற்றி அவர்களின் வளர்ச்சியையும் கவனத்தில் கொண்டிருக்க வேண்டும். அதாவது வக்ஃப் என்னும் நிலையான தர்மம் என்றால் என்ன? அல்லாஹுவின் அடியார்களே, இதற்கும் ஏனைய தர்மங்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? வக்ஃப் நிலையான தர்மம் என்பது மற்றவர்களுக்கு தொடர்ந்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வக்ஃப் நிலையான தர்மம் என்பது மற்றவர்கள் தொடர்ந்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு மனிதன் தனக்குரிய குறிப்பிட்ட ஒரு சொத்தை நிரந்தரமாக எழுதி தருவதாகும். உதாரணமாக பள்ளிவாசலை கட்டித் தருவது. இப்படி செய்வதால் இந்த பள்ளிவாசலில் தொழும் ஒவ்வொரு தொழுகையாளின் நன்மையும் இவருக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அல்லது நோயாளிகள் சிகிச்சை பெறுவதற்காக தனது கட்டிடத்தை விட்டுக் கொடுப்பதாகும். அல்லது பயனுள்ள கல்வியை கற்பதற்காக ஒரு கட்டிடத்தை தருவதாகும். அல்லது பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி இருப்பவர்களின் கடனை அடைப்பதாகும். அல்லது ஏழை குமர்களுக்கு திருமணம் செய்து வைப்பதாகும். இவையெல்லாம் வக்ஃப் என்னும் நிலையான தர்மத்தில் அடங்கும். கண்ணியமிக்கவர்களே, வக்ஃப் எனும் தர்மம் ஏனைய தர்மங்களை விட மகத்தான பல சிறப்புகளை பெற்றிருக்கிறது. ஏனெனில் இதற்கு நிரந்தரமாக நன்மைகள் கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. அடிப்படையில் இது என்றென்றும் நிலைத்திருக்கும். இவற்றின் மூலம் பயனாளிகளின் தேவை நிறைவேறும் போதெல்லாம் இவருக்கும் நன்மைகள் புதிது புதிதாக கிடைத்துக் கொண்டே இருக்கும். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பின்வரும் அறிவுரையை நீங்கள் கேள்விப்படவில்லையா? இன்ன மிம்மா யல்ஹகுல் முஃமின இன்ன மிம்மா யல்ஹகுல் முஃமின மின் அமலிஹி வ ஹஸனாத்திஹி பஅத மௌத்திஹி இல்மன் அல்லமஹு வ நஷரஹு வ வலதன் சாலிஹன் தரக்கஹு வ முஸ்ஹஃபன் வர்ரஸஹு அவ் மஸ்ஜிதன் பனாஹு அவ் பைத்தல் லிப்னி சபீல் அவ் பைத்தல் லிப்னி சபீல் இப்னி சபீலி பனாஹா அவ் நஹரன் அஜ்ராஹு أو صدقة أخرجها من ماله في صحته وحياته يلحقه من بعد موته.
ஒரு முஃமினுடைய மரணத்திற்கு பிறகு அவனுடைய செயலிலிருந்தும் அவனுடைய நன்மைகளிலிருந்தும் அந்த முஃமினை சென்றக்கூடிய சென்றடையக்கூடியவைகள் யாதெனில், ஒரு முஃமினுடைய மரணத்திற்கு பிறகு அவனுடைய செல்வத்திலிருந்தும் அவனுடைய நன்மைகளிலிருந்தும் அந்த மூமினுக்கு கிடைப்பவை யாதெனில், முதலில் கல்வியாகும். அந்த கல்வியை தானும் முறைப்படி கற்று பிறருக்கும் அதை பரப்புகிறாரே, அந்த கல்வியின் மூலம் மூலம் உள்ள நன்மை மரணத்திற்கு பிறகு கிடைக்கும். மேலும் தமக்காக துஆ செய்யக்கூடிய சாலிகான ஒரு நல்ல குழந்தையின் துஆ அவருக்கு கிடைக்கும். மேலும் பயனுள்ள ஒரு நூலை எழுதி அதனை மற்றவர்களுக்கு உரிமையாக்கி தந்தால் அதன் நன்மை அவருக்கு கிடைக்கும். அல்லது ஒரு பள்ளிவாசலை கட்டித் தருபவர், அதன் நன்மையும் இறந்தவருக்கு கிடைக்கும். அல்லது அல்லாஹுடைய பாதையில் வழிப்போக்கர்களுக்காக கட்டி வைத்த ஒரு இளைப்பாறு வீடு, அதன் மூலமும் நன்மை கிடைக்கும். அல்லது தாம் வெட்டி வைத்து ஓடக்கூடிய ஒரு நதி, அதன் மூலம் நன்மை கிடைக்கும். அல்லது தான் உயிரோடு இருக்கும் போது, தான் உடல் நலத்தோடு இருக்கும் போதும் தன் பொருட்களிலிருந்தும் தாம் செலவு செய்த தர்மம் அவருக்கு கிடைக்கும். அந்த தர்மம் இவர் மணி மரணித்த பிறகும் இந்த பயனாளியை சென்றடைகிறது. தாம் செய்த இத்தகைய நற்செயலின் நன்மைகளை இறந்த பிறகும் ஒரு முஃமின் பெற்றுக் கொள்கிறார் என்று இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். சாதாரண தர்மங்களை விட இத்தகைய வக்ஃப் என்னும் நிலையான தர்மத்தின் மூலம் மகத்தான கூலிகளும் மிக அதிகமான நன்மைகளும் கிடைக்கின்றன. இதன் மூலம் பயனாளிகளின் தேவை தொடர்ந்து நிறைவேறிக்கொண்டே இருக்கிறது. எவ்வித தடங்களும் இல்லாமல் தொடர்ந்து இந்த நல்லறம் நடக்கிறது. எனவேதான் சஹாபா பெருமக்கள் தங்களுக்கு மிகவும் விருப்பமுள்ள தங்களிடம் இருக்கும் மதிப்புள்ள ஒரு சொத்தை வக்ஃப் நிலையான தர்மம் செய்வதற்கு முன்வந்தார்கள். எந்த அளவிற்கென்றால், இது குறித்து சஹாபி ஜாபிர் இப்னு ரலியல்லாஹு இது குறித்து சஹாபி ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், லம் யகுன் அஹதும் மின் அஸ்ஹாபி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் து குத்ரத்தின் இல்லா வகஃப். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சஹாபாக்களில் வசதி வாய்ப்புள்ள எந்த ஒருவரும் கண்டிப்பாக தனது செல்வத்தை நிலையான வக்ஃப் என்னும் நிலையான தர்மம் செய்திருக்கிறார்கள். வசதி வாய்ப்புள்ள எந்த ஒருவரும் கண்டிப்பாக தனது செல்வத்தை நிலையான வக்ஃப் என்னும் நிலையான தர்மம் செய்திருக்கிறார்கள் என்று சஹாபி அறிவிக்கிறார்கள். இதோ அடுத்த உதாரணம். சஹாபி இப்னு உமர் ரலியல்லாஹு சஹாபி இப்னு உமர் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் பெரும் மதிப்பு வாய்ந்த அவர்களுக்கு மிகவும் விருப்பமான ஒரு நிலம் இருந்தது. எனினும் அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பின்வரும் ஹதீஸில் காணலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தன்னிடம் இருக்கும் மதிப்பு வாய்ந்த அந்த அந்த நிலத்தை பற்றி கேட்டார்கள். அதற்கு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இன் ஷிஅத ஹப்பஸ்த அஸ்லஹா வ பிஹா ஃபஸத்தக உமர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது நிலத்தை பற்றி இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டபோது, நீங்கள் விரும்பினால் அதன் அசலை நீங்களே வைத்துக்கொண்டு அதன் வருவாயை மட்டும் தர்மம் செய்யலாம். நீங்கள் விரும்பினால் அந்த நிலத்தின் அசலை நீங்களே வைத்துக்கொண்டு அதன் வருவாயை மட்டும் தர்மம் செய்யலாம் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நிலத்தை தர்மம் செய்து விட்டார்கள். அடுத்த அடுத்த உதாரணம், தர்மம் செய்வதை குறித்து பின்வரும் இச இறைவசனம் இறங்கியது. அதனைத் தொடர்ந்து ஒரு சஹாபியிடம் ஏற்பட்ட மாற்றத்தை பின்வரும் ஹதீஸில் நாம் காணலாம். மதீனா அன்சாரிகளிலே அபூ தலஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிக வசதி படைத்தவராக, அவருக்கு பேரிச்சம்பரங்கள் அதிகம் இருந்தன. அவருடைய செல்வங்களிலேயே பைருஹா என்கிற தோட்டம் அவருக்கு மிகவும் விருப்பமானதாக இருந்தது. அந்த சமயத்தில் இறைவனின் ஒரு வசனம் பின்வருமாறு இறங்கியது. லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் என்கிற இறைவசனம் இறங்கியது. இதன் பொருள், நீங்கள் விரும்புகின்ற செல்வத்திலிருந்து தானம் செய்யாதவரை நீங்கள் ஒருபோதும் நிறைவான பலனை அடைய மாட்டீர்கள். நீங்கள் விரும்புகின்ற நீங்கள் விரும்புகின்ற செல்வத்திலிருந்து தானம் செய்யாதவரை நீங்கள் ஒருபோதும் நிறைவான நன்மையை அடைந்து கொள்ள மாட்டீர்கள் என்ற இறைவசனம் இறங்கியது. உடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹுவின் தூதரே, உயர்வும் வளமும் மிக்க அல்லாஹ் நீங்கள் விரும்புகின்ற செல்வத்திலிருந்து தானம் செய்யாதவரை நீங்கள் ஒருபோதும் பயனடைந்து மாட்டீர்கள் என்று கூறுகிறான். எனது செல்வங்களிலேயே எனக்கு மிகவும் விருப்பமானது இந்த பைரோஹா தோட்டமாகும். எனவே இதை அல்லாஹுக்காக நான் வழங்கும் தர்மமாகும். அதற்கான நன்மையையும் அது மறுமையில் எனக்குரிய சேமிப்பாக இருப்பதையும் அல்லாஹுவிடம் மட்டுமே நான் எதிர்பார்க்கிறேன். எனவே அல்லாஹுவின் தூதரே, அல்லாஹ் உங்களுக்கு காட்டிய வழியில் இந்த பைரோஹா தோட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அவர் முழுவதுமாக சதக்கா செய்து விடுகிறார். இதை கேட்ட இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நல்லது, அது மறுமையில் லாபம் தரக்கூடிய செல்வமாகும், நல்லது, இது மறுமையில் லாபம் தரக்கூடிய செல்வமாகும் என்று பாராட்டி பேசினார்கள். அதாவது அந்த இறைவசனம் இறங்கிய உடனே அவர்களின் மனம் இளகிவிட்டது. கொடுத்துவிட வேண்டும் என்று அந்த சஹாபியின் கைகள் துடித்தன. எனவேதான் உடனடியாக இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து தனக்கு மிகவும் விருப்பமான அந்த சொத்தை இதனை தர்மம் செய்து விட்டேன் என்று கூறிவிட்டார்கள். இதன் மூலம் தனது இறைவனின் திருப்பொருத்தத்தையும் இறைவனிடமே தனக்கான கூலியையும் அங்கீகாரத்தையும் அவர்கள் எதிர்பார்த்தார்கள். எனவேதான் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த சஹாபியை புகழ்ந்து பேசினார்கள்.
எனவே அல்லாஹுவின் அடியார்களே, உனது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கண்ணியத்திற்குரிய சஹாபாக்களையும் பின்பற்றுவதில் நீ எங்கே இருக்கிறாய்? அவர்களின் வழிமுறையை எடுத்து நடப்பதற்கும் துரிதமாக செயல்படு. அவர்களின் குணாதிசயங்களை நீயும் உள்வாங்க வேண்டும். எனவே உனக்கு உரிய சொத்தில் அது மிகச்சிறிய அளவாக இருந்தாலும் அதனை அல்லாஹுவின் பாதையில் வக்ஃப் என்னும் நிலையான தர்மமாக செய்வாயாக. இந்த உனது சொத்துக்களை உனது முதுகுக்கு பின்னால் வெறுமனே விட்டுவிட்டு குறிப்பிட்ட அந்த தருவாயில் நீ மரணிப்பதற்கு முன்னரே இதனை செயல்படுத்திவிடு. உனது ஒவ்வொரு மாத ஊதிய தொகையிலிருந்தும் ஒரு சிறிய பங்கை, அது வெறும் ஒரு திருகம் அளவாக இருந்தாலும் தொடர்ந்து நீ தர்மம் செய்வாயாக. இதனை ஒவ்வொரு மாதமும் நீ கடைபிடிக்க வேண்டும். இப்படியே நீ சில ஆண்டுகள் செய்து வந்தால் நீ பின்னோக்கி பார்க்கும்போது மிகப்பெரிய தொகையை நீ அல்லாஹுடைய பாதையில் தர்மம் செய்திருப்பாய். அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்ததாக உனக்கு திருப்தி கிடைக்கும், பெரும் மகிழ்ச்சி அடைவாய். உனது மரணத்திற்கு பிறகும் நீ ஏற்கனவே செய்த தர்மத்தின் மூலம் நிகழ்காலத்திலும் உனது மரணத்திற்கு பிறகும் உனது உனக்கு நன்மைகள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். எனவே இன்றே தொடங்கிவிடு. திருகங்களை நீ தர்மம் செய். நீ செய்யும் ஒரு சில திருகங்கள் மூலம் ஏதேனும் ஒரு பள்ளிவாசல் கட்டப்படும், அல்லது வசதி வாய்ப்பற்ற ஏழை மாணவனின் கைகளில் நல்ல புத்தகம் வாங்கி கொடுக்கப்படலாம், அல்லது ஆதரவற்ற அனாதை பிள்ளைகளின் வயிற்றில் உணவாக சேர்க்கப்படலாம், அல்லது ஒரு நோயாளியின் சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படலாம். இவ்வாறு நீ நிலையான தர்மம் செய்யும் போது அதில் குறிப்பிட்ட ஒரு பகுதியை உனது பெற்றோர்களின் பெயரில் தர்மம் செய்வாயாக. மேலும் உனக்கு நெருக்கமான உறவிகளை உறவினர்களின் பெயரிலும் நீ யாருக்கெல்லாம் கடமைப்பட்டிருக்கிறாயோ அவர்களின் பெயரிலும் தர்மம் செய்வாயாக. இவ்வாறு செய்வது நீ அவர்களுக்கு கொடுக்கும் வெகுமதிகளிலேயே ஆகச் சிறந்த வெகுமதியாக இது இருக்கும். மேலும் அவர்களுக்கு நீ நிரந்தரமான அன்பளிப்பு தருவதாகவும் இருக்கும். யா அல்லாஹ், உனது திருப்பொருத்தத்தை நாடி வக்ஃபு எனும் நிலையான தர்மம் செய்வதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. நோயாளிகளே, தர்மம் செய்பவர்களே, தற்போது மிகவும் பொருத்தமான ஒரு நாள் வந்திருக்கிறது. அதாவது மனிதநேய அறப்பணிகளை செய்யும் ஜாயித் தினம் என்கிற நாள் வந்திருக்கிறது. இந்த பொருத்தமான தினத்தில் மாண்புமிகு ஜாயித் அவர்களை நினைவு கூறுவதற்கு நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. எனவே நாமும் அவர்களின் வழியில் நின்று கொடுத்து உதவுவதையும் நிலையான தர்மம் செய்வதையும் நிறைவேற்றுவோம். ஏனெனில் மாண்புமிகு ஷேக் ஜாயித் அவர்கள் செய்த எண்ணற்ற பல வக்ஃபு என்னும் நிலையான தர்மத்தின் மூலம் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் எண்ணற்ற பயனாளிகள் பயனடைந்து கொண்டே இருக்கிறார்கள். நிலையான தர்மம் செய்வதால் தனது தமது சொத்தில் அபிவிருத்தி ஏற்படும். அதற்கு எண்ணற்ற பல சிறப்புகளும் சமுதாய பயன்களும் கிடைக்கும். இத்தகைய இத்தகைய வக்ஃப் என்னும் நிலையான தர்மத்தின் மூலம் பயனடைந்தா பயனடைந்ததால் எத்தனையோ பேர் வாழ்வில் முன்னேற்றம் கண்டுள்ளார்கள். இத்தகைய வக்ஃப் என்னும் நிலையான தர்மத்தின் மூலம் பயனடைந்ததால் எத்தனையோ பேர் வாழ்வில் முன்னேற்றம் கண்டுள்ளார்கள். பொருளாதாரத்தில் பின்தங்கிய எத்தனையோ மாணவர்கள் படித்து பெரிய பெரிய பதவிகளில் இருக்கிறார்கள். எத்தனையோ உலமாக்கள் உருவாகி அவர்கள் மூலம் மற்றவர்கள் ஒளிமயமான நேர்வழியை பெறுகிறார்கள். இவர்களெல்லாம் வக்ஃப் என்னும் நிலையான தர்மத்தின் மூலம் தங்கள் வாழ்வை மேம்படுத்திக் கொண்டவர்கள். வக்ஃப் என்னும் நிலையான தர்மத்தின் மூலம் எத்தனையோ கல்விக்கூடங்கள், பல்கலைக்கழகங்கள் உருவாகி சமுதாயத்தில் கல்வி அறிவு பெற்ற ஆளுமைகளை அதிகமாக்கிக் கொண்டே இருக்கிறது. எனவேதான் நீதமான நமது அரசு வக்ஃப் என்னும் நிலையான தர்மம் செய்வதற்கான பல வாய்ப்பு வசதிகளை உருவாக்கி தருகிறார்கள். வெவ்வேறு வகையான சேவைகளின் அடிப்படையில் பல்வேறு துறைகளை உள்ளடக்கிய வாய்ப்புகளை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். இதன் மூலம் நமது தர்மத்தை நிலையான நன்மை பெறுவதற்கான வாய்ப்பாக நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். பல அறக்கட்டளைகளையும் தொண்டு நிறுவனங்களையும் நமது அரசு உருவாக்கி வைத்துள்ளது. இதன் நடைமுறைகளையும் மிகவும் எளிமைப்படுத்தி வைத்துள்ளார்கள். எனவே ஒருவர் தான் இருக்கும் இடத்திலிருந்தே தனது கைபேசியிலிருந்து தனது பங்களிப்பை நேரடியாக இந்த அறக்கட்டளைகளுக்கோ அல்லது தொண்டு நிறுவனங்களுக்கோ கொடுத்துவிட முடியும். அதன் மூலம் அவர்களின் ஒரு சிறிய தொகையும் வக்ஃப் என்னும் நிலையான தர்மமாக மாறிவிடும். தொடர்ந்து அவர்களுக்கு அதனால் நன்மை கிடைத்துக் கொண்டே இருக்கும். ஒருவர் தனது கையடக்க கைபேசியில் ஒரே ஒரு கிளிக்கு மூலம் இத்தகைய அறப்பணிகளில் பங்கெடுத்துக் கொள்ள முடியும். அகில உலகங்களின் இறைவனின் அனுமதியோடு அவர்களுக்கும் இவர் இதற்குரிய நன்மைகள் கிடைத்துக் கொண்டே இருக்கும். எனவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, சமுதாய நற்பணிகளுக்காக உங்கள் தர்மங்களை கொடுத்து உதவுங்கள். உங்கள் இறைவனின் திருப்தியை பெறுவதிலும் நீங்கள் பேர் ஆர்வம் கொள்ளுங்கள். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா துன்ஃபிகூ மின் கைரின் ஃபலிஅன்ஃபுசிக்கும் வமா துன்ஃபிகூன இல்லா இப்திகாஅ வஜ்ஹில்லாஹி வமா துன்ஃபிகூ மின் கைரின் யுவஃப இலைக்கும் வ அன்தும் லா துல்லமூன். وما تنفقوا من خير فلأنفسكم وما تنفقون إلا ابتغاء وجه الله وما تنفقوا من خير يوفى إليكم وأنتم لا تظلمون. நம்பிக்கையாளர்களே, நல்லதிலிருந்து நீங்கள் எதை செலவு செய்த போதிலும் அது உங்களுக்கே நன்மையாக அமையும். அல்லாஹுவின் முகத்தை தேடுவதற்காகவே தவிர பெருமைக்காக நீங்கள் எதையும் செலவு செய்யாதீர்கள். பெருமையை நாடாமல் நன்மைக்காக எதை நீங்கள் செலவு செய்த போதிலும் அதற்குரிய கூலியை நீங்கள் முழுமையாக அடைந்து கொள்வீர்கள். அதில் உங்களுக்கு அநீதம் இழைக்கப்பட மாட்டாது என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான்.
யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தியுல்லாஹ வ அத்தியுர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹுவின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வைப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் சலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும் சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபீன்களையும் உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு ஷேக் ஷேக் முஹம்மது பின் ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தும் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. எங்கள் இறைவனே, எங்களுக்கு நீ இம்மையிலும் நன்மை அளிப்பாயாக, மறுமையிலும் நன்மை அளிப்பாயாக. நரக நெருப்பின் வேதனையிலிருந்தும் எங்களை நீ பாதுகாப்பாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள். அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள். அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.